நண்டு சேகர்ண்ணா, இன்னைக்கு 1 கிலோ மட்டன் கெட்டி குழம்பு வைக்க போறேண்ணே.
வைக்க போகிறோம்.
சரியாண்ணா? நம்ம செய்ய போகிற இடத்துல இதை வந்து ஒரு விருப்பமாக கேட்டிருந்தாங்க.
கண்டிப்பாக.
செய்வோமாண்ணா? இந்த கறி வந்து எப்படி நான் வேக வைக்கணும்?
கண்டிப்பாக. கறி வேக வைக்கிறதுனா தண்ணி கனமாக வைக்கக்கூடாது. கனமாக வச்சோம்னாக்கா அந்த சாரம்லாம் வந்து அதிகமாகிடும். நமக்கு தேவையில்லாத தண்ணி எக்ஸ்ட்ரா போயிடும், கீழே ஊற்றுற மாதிரி ஆகிடும்.
ஆமாண்ணா, கீழே ஊற்றுற மாதிரி ஆகிடும். அப்போ அந்த மட்டனோட அந்த ஜூஸ், அந்த டேஸ்ட் அந்த தண்ணியில் தான் இருக்குது.
தண்ணியில் தான் இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த மாதிரி தண்ணி திட்டமாக வச்சு வேக வைக்கிறோம்.
ஆமாண்ணா ஆமாண்ணா. சரிண்ணா
அந்த ஜூஸ் பூரா அதில் இறங்க பார்த்து அப்புறமா நம்ம ரெடி பண்ணுறதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
சரிண்ணா, எல்லாமே ரெடி பண்ணிட்டு செய்வோமாண்ணா?
கண்டிப்பாக.
சேகரண்ணா, இன்னைக்கு என்ன செய்ய போறீங்க?
இன்னைக்கு கெட்டி மட்டன் குழம்பு வைக்க போகிறோம்.
சரி,
மட்டன் குழம்பு வைக்கிறதுக்கு இப்போ தேவையான பொருள்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கிறோம்.
எல்லாமே என்னென்ன தேவையோ எல்லாமே எடுத்து வச்சு சமைக்க போறீங்கண்ணா.
ஆமாம், சமைக்க போகிறோம்.
ஆ
இப்போ ஒரு 200 நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். நல்லெண்ணெய் சுத்தமான எண்ணெய், நம்ம தலைக்கு தேய்ச்சிக்கலாம், உடம்புக்கு குளிர்ச்சி. இதில் குழம்பு வந்து டேஸ்ட்டு அவ்வளோ கூட்டி கொடுக்கும். சிறப்பான முறையில் இப்போ 200 எண்ணெய் ஊற்றிக்கிறோம். வாசனை பொருட்கள் பட்டை கிராம்பெலாம் சேர்த்துக்கிறோம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கிறோம். அடுத்ததாக பாதி இப்போ போட்டுக்கிறோம், பாதி கடைசியாக கறி குழம்புல போடுறோம். அது ஒரு வாசனை கொடுக்கும். சின்ன வெங்காயம் இதை சேர்த்து செய்யும் போது என்ன டேஸ்ட்டு செம்மையாக கூட்டி கொடுக்கும், சும்மா அல்டிமேட்டாக இருக்கும் போது சின்ன வெங்காயம் போட்டுக்கிறோம். 200 கிராம் பல்லாரி வெங்காயம், ஒரு 4 பச்சை மிளகாய்.
நல்லா தாளிக்கணும், வதக்குற மாதிரி இது பண்ணுங்க.
இது நல்லா பொண்ணு வரும்ல, நல்லா வதக்கணும் அப்படியே. இப்போ வெங்காயம் வந்து அரை பதம் வதங்கும் போது மல்லி புதினா சேர்த்துக்கிறோம். வெங்காயம் வந்து பொன் நிறமாக வதங்காமல் கண்ணாடி பதத்தில் வந்துச்சுனாக்கா நமக்கு வந்து குழம்பு கெட்டியாக கிடைக்கும். இப்போதைக்கு வந்து இஞ்சி பூண்டு தேவையான அளவு சேர்த்துக்கிறோம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம்.
ஓகே.
அடுத்தது வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். நல்லா காரம் கிடைக்கும், கலரும் கிடைக்கும், சும்மா கும்முன்னு இருக்கும். இல்லை தனி மிளகா. வெங்காயம் எல்லாம் வதங்கிடுச்சு. அடுத்தது ஒரு 200 கிராம் வெட்டி வச்சு தக்காளி சேர்த்துக்கிறோம்.
எந்த அளவுக்கு அனலை குறைச்சி வேலை பார்க்குறோமோ அந்த அளவுக்கு சூப்பராக நமக்கு டேஸ்ட் கிடைக்கும். பதட்டம் இருக்காத பொறுமையாக பண்ணலாம். சுவைக்கு கல் உப்பு எப்பயுமே வந்து உங்கள் கை பக்குவத்துக்காக கல் உப்பு போட்டுங்க. கொஞ்சம் குறைச்சே போட்டிங்கனாக்கா டேஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் உப்பு கம்மியாக இருந்ததுன்னா போட்டுக்கலாம். அதிகமாகிடுச்சுனாக்கா அப்புறம் ரிஸ்க் ஆகிடும். இப்போதைக்கு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். குழம்பு நல்லா கெட்டியாக கிடைக்கும், புளிப்பாக இருக்கும், கறி சும்மா பஞ்சு மாதிரி வர்றதுக்கும் தயிர் சேர்த்துக்கிறோம். இல்லை அடுத்ததாக பார்த்துருப்பீங்க, குக்கரில் வேக வச்சு அந்த கறி எப்படி எடுத்து வச்சுருக்கோன்னா, இந்த கறி நல்லா வெந்து அந்த ஜூஸியாக கிடைச்சாதான் நமக்கு வந்து குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக கிடைக்கும்.
இருண்ணா இருண்ணா.
எலுமிச்சம் பழம் ஒரு பழத்தில் வந்து பாதி கொஞ்சமாக ஊற்றிக்கணும், நமக்கு தேவையான அளவு.
ஓகே.
இதே வந்து நல்லா வதக்கி பக்குவமாக இருந்தால் சுக்கா. அதே வந்து தண்ணி ஊற்றி கிண்டிக்கிட்டே இருந்தோம்னாக்கா அது கெட்டி குழம்பு. ஆ செம்மையாக இருக்குது.
பார்க்கவே பயங்கரமா இல்ல? சாப்பிடணும் போல தானே தோணுது.
வாரத்தோட தூக்கி ஓடி போமா
ஏடே என்ன
பாருங்க. இந்த நல்லி எலும்பு மேலே எனக்கு ஒரு கண்ணாக இருக்குது. இதுதான் கடைசியில் சாப்பிட்டு காட்ட போகிறேன் உங்களுக்கு.
அண்ணா, சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா ஒரு ஏத்து ஏத்துறேண்ணா.
இப்போ இந்த கெட்டி குழம்புக்கு வந்து மசாலா ஏற்ற போகிறேன். மல்லி, கரம் மசாலா, வீட்டுத்தூள் எல்லாமே கலந்து வச்சுருக்குறோம். இது போட்டுக்கிறோம்.
பாதி போட்டு.
தண்ணி ஊற்றி கிண்டிட்டு அப்புறம் பாத்திரம் ஊற்றிப்போம். இது வந்து மசாலா நம்ம கொட்டுறது கெட்டியாகாமல் அப்படியே தண்ணி ஊற்றி இப்படி கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி வச்சாதான் கெட்டி குழம்பு. இது மட்டும் இல்லை, இதுக்கு வந்து இன்னும் ஸ்பெஷல் ஐட்டம்லாம் போட்டோம்னா அது வேறு லெவலில் இருக்கும். அதாவது முந்திரி பருப்பு, கசகசா, தேங்காய், இதை மூணையும் அரைச்சி அப்படியே ஊற்றி ஒரு கிண்டு கிண்டிட்டு இறக்கி பாருங்கள், அது வேறு லெவல். நிகழ்ச்சிகளுக்கு எவ்வளோ வேணாலும் ஆர்டர் கொடுங்க, நாங்கள் ஓடி வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்க தயாராக இருக்கிறோம். நீங்களும் சாப்பிட்டு பார்க்கலாம், நாங்களும் சாப்பிட்டு காட்டுவோம். சும்மா வேறு லெவலில் இருக்கும். குழம்பு ரெடி. கடைசியாக புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை தூவி சாப்பிட்டு காட்டுறோம் உங்களுக்கு. சும்மா வேறு லெவலில் இருக்க போதும்.
கண்டிஷன் ஊத்து.
இது இறக்கி வச்சு இன்னும் ஆறின பிறகு இந்த குழம்பு அப்படியே கெட்டி ஆகி மசாலாலாம் சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு போட்டு பாருங்க, சாப்பிட்றதுக்கெல்லாம் அப்படியே அட்டகாசமாக இருக்கும்.
சரிண்ணா, என்ன பண்ணுறீங்க?
ஆ பிரெட் அல்வா ஊற வைக்கிறோம்.
எப்படிண்ணா ஊற வைக்கிறீங்க?
செம்மையாக இருக்கு பாருங்க, எப்படி அட்டகாசமா?
பயங்கரமாக தானே? அப்படியே ஊற ஊற அதோட வாசனை, இந்த வாசனை எப்படிண்ணா இருக்கு?
ஊற ஊற தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது.
அப்படியே பாதாம், பிஸ்தா, பால்கோவா, அப்படியே அந்த அந்த நெய்யை அப்படியே கலந்து அள்ளி காமிண்ணா.
ம், எப்படி இருக்கு பாருங்க. ஆ, எவ்வளோ நெய் பாருங்க, ஃபுல்லாக நெய்
கலனை மிக்ஸ் பண்ணுண்ணா நல்லா.
பாருங்க, ஃபுல்லாக நெய்.